குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இன்ஃபியூஸ் திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது? இன்ஃபியூஸ் திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்துடலாம். Option A C N S A, option B NASA, option C JAXA, கடைசி option option D E S A. C N S A திட்டம் சாரி இன்ஃபியூஸ் திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நாசா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின்வருவனவற்றில் இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக சமீபத்தில் நுழைவு இசைவு சீட்டுகளை ரத்து செய்துள்ள நாடு எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Poland, option B Switzerland, option C New Zealand, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தாய்லாந்து. பின்வருவனவற்றில் இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக சமீபத்தில் நுழைவு இசைவு சீட்டுகளை ரத்து செய்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி தாய்லாந்து. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். கோஸ்டா செரீனா எனப்படும் முதல் சர்வதேச பயணியர் கப்பலின் உள்நாட்டு பயணம் உள்நாட்டு பயணமானது இந்தியாவில் எங்கு தொடங்கப்பட்டது? கோஸ்டா செரீனா எனப்படும் முதல் சர்வதேச பயணியர் கப்பலின் உள்நாட்டு பயணமானது இந்தியாவில் எங்கு தொடங்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்துடலாம். Option A Goa, option B Mumbai, option C Chennai, option D Cochin. Costa Serena எனப்படும் முதல் சர்வதேச பயணியர் கப்பலின் உள்நாட்டு பயணமானது இந்தியாவில் எங்கு தொடங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மும்பை.
அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பா பார்த்துடலாம். Q S அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆசிய பல்கலைக்கழக தரவரிசையில் முதலிடம் பெற்றுள்ள இந்திய நிறுவனம் எது? Q S அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆசிய பல்கலைக்கழக தரவரிசையில் முதலிடம் பெற்றுள்ள இந்திய நிறுவனம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் டெல்லி, ஆப்ஷன் பி இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் மும்பை, ஆப்ஷன் சி இந்திய அறிவியல் கல்வி நிறுவனம் பெங்களூரு, ஆப்ஷன் டி இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் சென்னை. கேள்விக்கான சரியான பதில் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் மும்பை. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். போங்கோ சாகர் என்ற இருதரப்பு பயிற்சியானது எந்தெந்த நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ள மேற்கொள்ளப்படுகிறது? போங்கோ சாகர் என்ற இருதரப்பு பயிற்சியானது எந்தெந்த நாடுகளுக்கு இடையில் மேற்கொள்ளப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் வங்காளதேசம், ஆப்ஷன் பி வங்காளதேசம் மற்றும் சீனா, ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் சிங்கப்பூர், ஆப்ஷன் டி வங்காளதேசம் மற்றும் சிங்கப்பூர். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் வங்காளதேசம். அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பென்குயின் கால்வாய் திட்டம் எந்தெந்த கடல்களை இணைப்பதற்காக முன்மொழியப்பட்டுள்ளது? பென்குயின் கால்வாய் திட்டம் எந்தெந்த கடல்களை இணைப்பதற்காக முன்மொழியப்பட்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ தென் சீன கடல் மற்றும் சுலு கடல், ஆப்ஷன் பி வடகடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல், ஆப்ஷன் சி தென் சீன கடல் மற்றும் பிலிப்பைன்ஸ் கடல், ஆப்ஷன் டி செங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல். கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி செங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல். அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி.
ஏழு ஏழாவது கேள்வி, ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? கேள்விக்கான options: option A India, option B Australia, option C New Zealand, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். நொய்டா சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, நொய்டா சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Rajasthan, option B Haryana, option C Punjab, option D Uttar Pradesh. Noida சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போர், ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு போர், ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு போர், ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போர். இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு போர். அடுத்ததான் இன்னைக்கான கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் அதிக அளவு பால் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? இந்தியாவில் அதிக அளவு பால் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Gujarat, option C Karnataka, option D Tamil Nadu. இன்னைக்கான கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவில் அதிக அளவு பால் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் option D option A Uttar Pradesh.